வணக்கங்க. இப்போ இந்தியாவை ஆளக்கூடிய மோடி அரசு தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய 2152 கோடி வரி, மக்களுக்கு சேர வேண்டிய பணம், கல்விக்காக சேர வேண்டிய பணத்தை தர மறுத்திருக்கிறார்கள். மும்மொழி கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கலன்னு சொன்னால் நாங்கள் வந்து இந்த 2152 கோடியை தரமாட்டோம்னு சொல்லிட்டு இந்திய அரசு, ஒன்றிய அரசு சொல்லியிருக்கிறது. இவர்கள் புதிய கல்விக் கொள்கை என்று 2019இல் கொண்டு வந்த அந்த புதிய கல்விக் கொள்கையில் இவர்கள் மும்மொழி என்று சொன்னால் அதில் எந்த மொழி வேணாலும் மூணாவது மொழியாக இருக்கலாம். ஏற்கனவே ஆங்கிலம் துணை மொழியாக இருக்குது, அந்தந்த மாநில மொழி முதல் மொழியாக இருக்குது, மூன்றாவது மொழி என்று இந்தி இல்லை, எந்த மொழி வேணால் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதா ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு, அதே நேரத்தில் நிதி ஒதுக்கும் போது இந்திய ஆசிரியர்களுக்கு மட்டும் அந்த நிதிநிலை குழுவில் 50 கோடி ஒதுக்குகிறார்கள். மொழியை கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு, மற்ற மொழியை கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் நியமிப்பது இவங்க நிதி ஒதுக்குனாங்களா? கிடையாது. எனவே தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். ஒரு மும்மொழி என்று சொன்னால் மூன்றாவது மொழியாக சமஸ்கிருத மயமாக்கப்பட்ட இந்தியை திணிப்பதுதான் இவருடைய நோக்கமாக இருக்கிறது. இவர்கள் மூன்றாவது மொழி என்று சொல்வது இந்தியை திணிப்பதற்கான நயவஞ்சகமான வேலைதான். தமிழ்நாட்டு மக்கள் உணர்ந்திருப்பதால் இந்திய ஆதிக்கத்தை எதிர்ப்பதில் முனைப்பாக நிற்கிறார்கள். பிற மாநிலங்கள் எல்லாம் மூன்று மொழியை ஏற்றுக்கொள்ளும் போது தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் ஏன் மறுக்கிறார்கள் என்கின்ற ஒரு கேள்வியை நயவஞ்சகமாக கேட்கிறார்கள். பிற மாநில மக்கள் மூன்றாவது மொழியாக இந்தியை ஏற்றுக்கொண்டிருப்பதனாலேயே தமிழ்நாட்டு மக்களும் இந்தியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அந்த சமஸ்கிருத எழுத்து வடிவை கொண்டு இந்துஸ்தானிலிருந்து உருவாக்கப்பட்ட மொழிதான் இந்தி மொழி. பார்ப்பன மயமாக்கப்பட்ட இந்தி மொழியை, முழுக்க முழுக்க சமஸ்கிருத எழுத்து வடிவிலான இந்தி மொழியை அவர்கள் பார்ப்பனியத்தின் திணிப்புக்காக பயன்படுத்துகிறார்கள். கோல்வார்க்கர் சொல்றார் தெளிவாக, சமஸ்கிருதத்தை நேரடியாக பொதுமொழியாக ஏற்றுக்கொள்ள செய்ய வேண்டும், அதுவரை இந்தி இந்தியாவின் பொதுமொழியாக ஆக்கப்பட வேண்டும் என்று RSS நிறுவனர் கோல்வார்க்கர் தெளிவாக சொல்றார். எனவே அதன் அடிப்படையில் இவர்களுடைய ஆசான் சொன்னதன் அடிப்படையில் தான் அவர்கள் இந்தியை திணிக்க முயற்சிக்கிறார்கள். இந்தியை திணித்து விட்டால் அதன் மூலம் சமஸ்கிருதத்தை எளிதாக திணித்து விடலாம் என்பது இவருடைய நயவஞ்சக திட்டமாக இருக்கிறது. இங்கே சமஸ்கிருதம் என்பது எந்த காலத்திலும் மக்கள் பேசும் மொழியாக இருந்ததில்லை. சமஸ்கிருதம் பார்ப்பன வேத பாராயண மொழியாக, ஒரு மனப்பாட மொழியாகத்தான் அது இருந்திருக்கிறது. இந்தியா முழுக்க 130 கோடி மக்களுக்கு மேல் வாழக்கூடிய இந்தியாவில் வெறும் 24,000 பேர் தான் சமஸ்கிருதத்தை பேசுகிறார்கள். சமஸ்கிருத மொழியை அது கூட பாராயணமாக ஒப்பிக்கிறார்கள். அதை கூட வழக்கு சொல்லாக, வழக்கு மொழியாக அந்த மொழி இல்லை. இந்த நிலையில் தாய்மொழியான தமிழை, மக்கள் பேசக்கூடிய கன்னட மொழியை, மலையாள மொழியை, தெலுங்கு மொழியை, துளு மொழியை, மராட்டிய மொழியை, குஜராத்தி மொழியை, ராஜஸ்தானி மொழியை, அந்தந்த உள்ளூர் மொழிகளை எல்லாம் ஒழித்து கட்டி அதன் மேல்தான் மூன்றாவது மொழி என்ற பெயரில் இவர்கள் இந்தியை திணிக்க முயற்சிக்கிறார்கள். 15 இந்திய மொழிகளை இந்தியின் மூலம் இவர்கள் ஒழித்து கட்டினார்கள் என்கின்ற வரலாற்றை அறிந்த தமிழ் மக்கள் இந்தி என்பது தமது ஆதிக்கத்திற்கான மொழி என்பதில் தமிழக மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அதனால்தான் 1965இல், அதற்கு முன்னால் 1938இல், அதன் பிறகு 1985இல் 3 முறை மொழி போராட்டம் நடந்திருக்கிறது. மீண்டும் மீண்டும் இவர் தமிழ்நாட்டு மக்களிடம் அந்த இந்திய எதிர்ப்பு உணர்ச்சி இருக்கிறதா என்பதை பார்ப்பதற்காக இப்போது மும்மொழி என்ற பெயரில், மும்மொழி திட்டம் என்கின்ற பெயரில், புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரில் இவர்கள் மீண்டும் இந்தியை திணிக்கலாம் என்று முயற்சிக்கிறார்கள். தமிழக மக்கள் விழிப்பாக இருப்போம். இந்தியை கற்றுக்கொள்வதற்கு தமிழ்நாட்டு மக்கள், அரசியல்வாதிகள் ஏதோ தடையாக இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை சங்கி கும்பல் ஏற்படுத்துகிறது. உண்மையில் இந்தி மொழிக்கு தடையாக தமிழக மக்கள் இருந்தால் 80 ஆண்டுகளாக சென்னையில் இந்தி பிரச்சார சபா நடந்து வருகிறது. எந்த மொழிக்கும் தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் எதிரானவர்கள் அல்ல. இந்தியை வேண்டாம் என்று சொல்பவர்கள் எதிரானவர்கள் அல்ல. உங்களுக்கு தேவை என்றால் மொழியை படித்துக் கொள்ளுங்கள். எந்த மொழி வேண்டுமோ அந்த மொழியை நீங்கள் படித்துக் கொள்ளலாம். ஜெர்மன் தேவையில்லையா? பிரெஞ்சு தேவையில்லையா? ஏன் மராட்டிய மொழி தேவையில்லையா தமிழ்நாட்டு மக்களுக்கு? ஏன் கன்னட மொழி தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையில்லையா? அது என்ன இந்தி மொழி மட்டும்தான் வேண்டும்? அங்குதான் இவர்களுடைய சூட்சுமம் இருக்கிறது. சமஸ்கிருதமயமாக்கப்பட்ட இந்தி மொழியை இந்தியாவின் ஆட்சி மொழியாக அவர்கள் ஏற்கனவே அறிவித்திருக்கிறார்கள். அந்த இந்தி மொழியே கொல்லைப்புற மொழியாக இந்தியாவின் ஆட்சி மொழியாக இருக்கிறது. ஒரு ஜனநாயக நாடு என்று சொன்னால் 14க்கும் மேற்பட்ட தேசிய மொழிகளை அவர்கள் பட்டியலிட்டிருக்கிறார்கள். ஒரு ரூபா நோட்டில் கூட பார்த்தீங்கன்னா 14 மொழி இருக்கும். இந்த 14 மொழியும் அரசமைப்பு சட்டத்தில் ஆட்சி மொழியாக இருக்கும்போது தான் ஒரு நாடு ஜனநாயக நாடாக இருக்க முடியும். அவரவர்கள் அந்த தாய்மொழியின் உரிமையை பெற முடியும், அதற்கான நிதியை பெற முடியும், அந்த மொழியின் வளர்ச்சிக்காக அந்தந்த மொழித்துறை வளர முடியும், செயல்பட முடியும். அதை பற்றியெல்லாம் இவர்கள் யோசிக்காமல் ஒற்றை இந்தியாவை மாத்திரம், ஒற்றை இந்தியாவை கட்டமைப்பதை நோக்கி ஒற்றை இந்தியாவை, இந்தியை மாத்திரம் இவர்கள் திணிப்பதன் மூலம் ஒரு சமஸ்கிருதமயமாக்கப்பட்ட இந்தியாவை, ஒரு ஆரியமயமாக்கப்பட்ட இந்தியாவை, ஒரு ஆதிக்க இந்தியாவை ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே நாடு, ஒரே சட்டம் என்ற பெயரில், ஒரே நாடு ஒரே ரேஷன் என்ற பெயரில் இவர்கள் திணிக்க முயல்கிறார்கள். பல்வேறு தேசிய இனங்களின் தனித்துவத்தை எல்லாம் ஒழித்து கட்டி இவர்கள் ஒற்றை இந்தியாவை கட்ட துடிக்கிறார்கள். அது எல்லா தேசிய இனங்களின் அழிவு குவியலில் தான் அப்படிப்பட்ட ஒரு இந்தியா அமைய முடியும். ஒருபோதும் தேசிய இனங்கள் இந்த தன்னது அழிவிற்கு துணை போகாது. குறிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் துணை போக மாட்டார்கள் என்பது தான் இந்த மும்மொழிக்கு எதிரான இந்த போராட்டம் மீண்டும் எழுந்திருக்கிறது. விழிப்போடு இருப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.